Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் குழம்பு கொஞ்சம் வித்தியாசமாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் நான் பருப்பு சேர்க்கல, வெறும் தக்காளி ஜாஸ்தியாக சேர்த்துருக்குறேன். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நான் ஆறு முருங்கைக்காய் எடுத்துருக்குறேன். இதை நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், கட் பண்ணி. இப்போ குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்குறேன். ஒரு இருபது பல் பூண்டை நல்லா தட்டி சேர்த்துருக்குறேன். பூண்டு தட்டி சேர்த்தா நல்லாயிருக்கும். நம்ம சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். கல்லுப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். நான் இதில் கொஞ்சம் ஒரு கால் கட்டு வெந்தயக்கீரை சேர்த்துருக்குறேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதை சேர்த்து செஞ்சு பாருங்கள். எட்டு தக்காளி எடுத்துருக்குறேன். அதை வந்து அரைச்சி சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன், சாம்பார் தூள் ஒன்றரை டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த மசாலா நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம குக்கர் மூடி சும்மா அப்படியே மேலே கொஞ்சம் நேரம் ஒரு ஒரு நிமிஷம் போல் வச்சு வைக்கிறோம். இப்போ பாருங்கள், மசாலா நல்லா வதங்கிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்ச முருங்கைக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ முருங்கைக்காயெல்லாம் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ இன்னும் ஒரு நிமிஷம் போல் வைக்கலாம். குக்கர் மூடுறது வேண்டாம், சும்மா மூடி அப்படியே லேசாக வைக்கலாம். இப்போ நம்ம தண்ணி சேர்த்து திட்டமாக நல்லா மிக்ஸ் பண்ணி எவ்வளோ நம்மளுக்கு தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்து ஒரே ஒரு விசிலுக்கு வைக்கலாம். ரெண்டு மூணு விசில் வச்சா முருங்கைக்காய் ஃபுல் கூல் கூல் ஆகிடும். அதனால் ஒரு விசில் வச்சா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா மணமாக இருக்கும் இந்த குழம்பு. சாப்பிட ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு விசில் வந்து காற்று இறங்கிடுச்சு. பாருங்கள், நம்மளோட அருமையாக முருங்கைக்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குது, முருங்கைக்காய் வாசனை. அவ்வளோதான், நம்மளுக்கு கடிச்சிக்கிறதுக்கு கூட சைட் டிஷ் எது வேணாம், நம்ம அப்படியே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டான முருங்கைக்காய் குழம்பு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.